அம்மா, ஒரு பத்தாயிரம் இருந்தால் அவசரமாக வேணும், கொடுங்கம்மா.
பத்தாயிரம் ரூபாயா? உனக்கு எதுக்குடா பத்தாயிரம் ரூபாய்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம கிஷோர் கல்யாணத்துக்கு என் ஃப்ரெண்ட்ஸ், காலேஜில் படித்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க. அவன் பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் ரூம் போடணும், அதுக்காக தான்.
ஏண்டா நம்ம வீடு இருக்கு, அப்புறம் எதுக்கு ரூம் போட்டுக்கிட்டு? எல்லாரும் இங்கே வர சொல்லு. இன்னும் ஒரு நாலஞ்சு பசங்க இருப்பாங்களா?
நாலஞ்செல்லாம் இல்லை, ரெண்டே பசங்க தான்.
ஏண்டா ரெண்டு பசங்களுக்கு யாராவது ரூம் போடுவாங்களா? நம்ம வீட்டுக்கு வர சொல்லு, நான் ஆக்கி வச்சு போட மாட்டேனா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏண்டா என்னாச்சு?
நான் எங்கள் அப்பா பிஸ்னஸ்மேன் அது இதுன்னு நிறைய பொய் சொல்லி வச்சுருக்கேன். இங்கே வந்து நீங்கள் விவசாயம் பார்த்துக்கிட்டு வேறு என்னமோ பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் வேண்டாம்.
நீ எதுக்காக எங்கள் அப்பா பிஸ்னஸ் மேன் போய் சொன்ன?
அம்மா, விவசாயம் பார்க்குறாங்கன்னு சொன்னால் நல்லாவாம்மா இருக்கும். நீ உனக்கு இதெல்லாம் புரியாது. பத்தாயிரம் ரூபாய் எடு முதல்ல.
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. விவசாயம் பண்ண என்னடா அப்படி ஒரு தப்பா? சீராக் ஞானம் ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கடும் உழைப்பையும் உழவு தொழிலையும் வெறுக்காதே, இவை உன்னத இறைவனால் ஏற்படுத்தப்பட்டவை. ஆறு ஏசப்பாவே சொல்லியிருக்காங்க, இது இறைவனால் ஏற்படுத்தப்பட்டதான். உழவு தொழிலும் கடும் உழைப்பும். உங்க அப்பா கடுமையான உழைப்பாளி. நீ அவங்க அப்பா உழைக்கிறதுல ஓசியில தின்னுக்கிட்டு இருக்கல, அதான் இந்த பேச்சு பேசுற.
என்னம்மா ஏசப்பாவே உழவு தொழில் பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஏசப்பாலாம் சொல்லுவாங்க, ஆனால் உங்களுக்கு தான் சொல்றதுக்கு வெக்கமா இருக்குல்ல. விளையிற காய்கறி எல்லாம் நல்லா தின்ன வேண்டியது தின்னுக்கிட்டு உழவு எங்கள் அப்பா விவசாயம் பண்ணுறாங்கன்னு சொல்றதுக்கு உனக்கு அவ்வளோ கேவலமாக இருக்கு. சரிப்பா, இனி நானும் முடிவு பண்ணிட்டேன். உங்கள் அப்பா விவசாயம் பண்ண காசுல நீ படிக்கவும் வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். ஏதாவது பிஸ்னஸ் மேனாக பார்த்து தத்து போய்க்க.
அம்மா.